Hi friends, இது உங்கள் சையத். இன்றைக்கி நம்ம அமெரிக்காவில் வந்து இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேஷன் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து இங்கே இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேஷனுக்காக பேஸ்பால் ஸ்டேடியத்தில் வந்து ஃப்ரீயாக நம்மளுக்கு அலோவ் பண்ணியிருக்காங்க. எவ்ரி இயர் வந்து ஜூலை ஃபோர்த் வந்து இண்டிபெண்டன்ஸ் டேக்கு வந்து கொண்டாடுவாங்க. இந்த பதிமூணு காலனிகளை வந்து செவன்டீன் செவன்டீன் சிக்ஸில் வந்து கிரேட் பிரிட்டன்லேருந்து ஃப்ரீடம் கிடைச்சதுக்காக இந்த இண்டிபெண்டன்ஸ் டே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. பேஸ்பால் ஸ்டேடியத்தில் ஃபுட் கோர்ட் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் பேண்டு வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பேண்ட் ஆர்கெஸ்ட்ரா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதான் நீங்கள் பேக்ரவுண்டில் கேட்குறீங்க. இந்த ஆர்கெஸ்ட்ரா ஏரியாவுக்கு வந்து நான் கூப்பிட்டு போய் காமி
Hush, my darling, don't you cry. Quiet angel. How long can you tear me head? Out of the doorway, the bullets rip to the sound of preaching. Another one bites the dust. Another one bites the dust. And another one gone, and another one gone, another one bites the dust. Hey, I'm gonna get.
இந்த இடம் உட்கார்றதுக்கு நல்லா இருக்குங்க. இந்த சேரில் உட்காந்துட்டு ஒரு நாள் வந்து மேட்ச் பார்க்கலாம். இது வந்து ஸ்பெஷல் ஏரியா இருக்கு. நம்ம ஸ்பெஷல் அக்சஸ் வாங்கிட்டு இங்கே வரணும். ஒரு நாள் உட்காந்து நாமளும் மேட்ச் பார்ப்போம். ஆக்சுவலாக இந்த பின்னாடி உட்காந்துருக்கவங்க எல்லாம் வந்து ஃபயர் ஒர்க்ஸ் பார்க்குறதுக்காக உட்காந்துருக்காங்க. நம்மளாம் ஸ்டேடியத்தில் இருந்து வந்து ஃபயர் ஒர்க் பார்க்கலாம். ஆனால் ஒரிஜினலாக வந்து ஃபயர் ஒர்க் வந்து பண்ணுறது வந்து ஆப்போசிட் சைடில் தான் பண்ணுவாங்க, ரிவருக்கு ஆப்போசிட் சைடில். இப்போ பார்த்தா பீப்புள்ஸ் எல்லாம் அங்கே உட்காந்துருக்காங்க. அங்கே உட்காந்து ஃபயர் ஒர்க் பார்க்குறதுக்காக. இப்போ நாம் அங்கே போய் தான் வந்து ஃபயர் ஒர்க் பார்க்க போகிறோம். நார்மலாக வந்து ஃபயர் ஒர்க் வந்து இந்த மாதிரி தான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பாங்க, பாக்ஸ் பாக்ஸாக வச்சு. ஸோ ஒவ்வொரு கேப் விட்டு ஒவ்வொரு ஃபயர் ஒர்க்ஸ் வந்து ஒவ்வொரு பட்டாசு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்து என்ன ப்ரோக்ராமேட்டிக்காக வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு ரிமோட் மூலமாக தான் வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க. இது வந்து நாலு செட்டு வந்து நம்மளுக்கு இப்போ வச்சுருக்காங்க. இப்போ நாலு செட்டு எல்லாமே வெல் கனெக்டடு. அதுவும் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இது எல்லாமே வந்து ரிமோட்டில் வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க. எல்லாமே ப்ரோக்ராமேட்டிக்காக வந்து பண்ணி வச்சுருக்காங்க. அது இப்போ வாங்க நம்ம பட்டாசு ஆரம்பிக்க போகிறோம், பார்க்கலாம் வாங்க.
இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேஷனுக்காக வந்து எல்லா சிட்டிலையும் வந்து நார்மலாக நம்ம ஊரில் தீபாவளிக்கு பட்டாசு கடை போடுற மாதிரி பட்டாசு கடை போட்டிருப்பாங்க, கிராக்கர் ஷாப் போட்டிருப்பாங்க. நம்ம வேணும்னா வாங்கிட்டு வந்து வீட்லேயே வந்து வச்சு வெடிக்கலாம். ஆக்சுவலாக நிறைய பேர் இங்கே வந்து வீட்லேயே வெடிச்சிட்டு இருந்தாங்க. அது இல்லாமல் என்னென்னா, இங்கே வந்து ஒவ்வொரு சிட்டியும் வந்து அவங்களோட பட்ஜெட் வந்து ஜூலை ஃபோர்த்துக்காகவே வந்து பட்ஜெட் அலோகேட் பண்ணுறாங்க. எல்லா ஊர்லேயும் வந்து மேக்ஸிமம் எல்லா ஊர்லேயும் வந்து ஃபயர் ஒர்க்ஸ் வந்து நடக்கும். July fourth Independence Day fireworks வந்து நடக்கும். அது இல்லாமல் நம்ம வீட்டுக்கும் வந்து வாங்கிட்டு வந்து நாம் வெடிக்கிறதா இருந்தாலும் வெடிக்கலாம், நம்ம தீபாவளியில் வெடிக்கிற மாதிரி. மினிமம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேருந்து twenty to twenty five minutes வரைக்கும் கிராக்கர்ஸ் வந்து இது பண்ணுவாங்க, ஃபயர் ஒர்க் பண்ணுவாங்க. லாஸ்ட்டாக அதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், பாருங்கள். Thank you.